இன்னைக்கு நரேந்திர மோடி மூன்றாம் முறையாகவும் பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்பதுதான் ஒரு உலக அதிசயமாக பார்க்கப்படுகிறது. உலகத்திலே ரொம்ப பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். பரப்பளவுல இந்தியாவை விட பெரிய நாடு இருக்கு, சீனாவே நம்ம விட பெரியது, மக்கள் தொகையிலும் பெரியது. ஆனா அங்க ஜனநாயகம் இல்லை, தேர்தல் இல்லை, ஓட்டு போட்டு தங்கள் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு நடைமுறை அங்க இல்லை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரெல்லாம் காலாவதி ஆகி போன அந்த கட்சியெல்லாம் உண்டியல குலுக்கிட்டு வந்து மற்ற நாடுகள்ல தான் ஜனநாயகம் இல்லை ஜனநாயகம் இல்லைன்னு முழங்குவானே தவிர, அவன் ஆட்சி பண்ற எந்த ஒரு நாட்டிலையும் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கிற ஒரு ஜனநாயக நடைமுறை இல்லை என்பதை பற்றி அவன் பேசவே மாட்டான். இந்தியாவில் ஜனநாயகம் இல்லையம்மா, சீனாவில் ஜனநாயகம் இல்லைன்னு சொல்ல மாட்டான். அப்படி நம்மை விட பெரிய நாடுகள், ரஷ்யா நம்மை விட பெரிய நாடு, சவுதி கூட நம்மளை விட பெரிய நாடு, சீனா நம்மை விட பெரிய நாடு, அமெரிக்கா பரப்பளவுல நம்மை விட பல மடங்கு பெரிய நாடு அமெரிக்கா. இப்படி பல நாடுகள் இருந்தாலும் மக்கள் தொகை அடிப்படையில் 140 கோடி மக்கள் இருக்கிற ஒரு தேசம், உலகத்தின் இரண்டாவது பெரிய தேசம் பாரத நாடு தான். இந்த ஆண்டு மாத்திரம் உலகத்துல பல நாடுகள்ல தேர்தல் நடக்குதுங்க. உலகத்துல 600 கோடி மக்கள் தொகை இருப்பதா சொல்றாங்க. இப்ப கொஞ்சம் கூடியிருக்கும், ஏன்னா நம்ம பேசிக்கிட்டு இருந்து 2-3 செகண்ட் ஆயிடுச்சு, அதனால அதுக்குள்ள கொஞ்சம் கூடியிருக்கும். அதுல 400 கோடி பேர் இந்த தடவை தேர்தலில் ஓட்டு போடுறாங்க. இந்த ஒரு வருஷத்துல 2024 மாத்திரம் இங்கிலாந்துல தேர்தல் முடிஞ்சிருச்சு, ரஷ்யால வரப்போகுது, இலங்கையில வரப்போகுது, அமெரிக்கால தேர்தல் நடக்க போகுது, பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு, இந்தியாவில தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்படி ஒரு 400 கோடி வாக்காளர்கள் தங்கள் தேசத்தின் தலைவனை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்களிக்கிறார்கள் இந்த 2024. அந்த 400 கோடி வாக்காளர்கள் தங்கள் தேசத்தின் தலைவனை தேர்ந்தெடுக்கும் போது 23 கோடி பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரே தலைவன் நம்ம ஐயா நரேந்திர மோடி என்பதை பெருமையோட நெஞ்சை நிமிர்த்தி நாம சொல்ல முடியும். 23 கோடி பேர். இங்க ஆங்காங்கே ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் உடன்பிறப்புகளுக்கும் நான் இதை சொல்லுகிறேன். இந்த உடன்பிறப்புகளுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, தைரியமா வந்து முன்னால உட்காந்து கேட்க மாட்டாங்க. ரகசியமா எங்கேயா டீ கடையில ஒளிஞ்சு நின்று பிஜேபி காரர் என்ன பேசுறான்னு கேட்போம் அப்படின்னு. அந்த உடன்பிறப்புகளுக்கும் சொல்றேன், எங்களுக்கும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர். திமுக தலைவர் என்று இருப்பது வேறு, தமிழக முதல்வர் என்று இருப்பது வேறு. அதனால எங்களுக்கும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர், எங்கள் முதல்வர் ஸ்டாலின் தான். ஆனா உங்களுக்கும் பிரதமர் ஐயா மோடி தான் என்பதை திமுக காரன் தெரிந்து கொள்ளணும். அதுதான் உங்ககிட்ட பிரச்சனை. நம்ம பிரதமர் 23 கோடி மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர், உலகத்தின் முதன்மை தேசமாக ஜனநாயக நாடாக இன்று கோலோச்சுகிற ஒரு பிரதமராக ஐயா நரேந்திர மோடி இருப்பது ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை, ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை, ஒவ்வொரு உடன்பிறப்புக்கும் கூட அது பெருமை என்பதை திமுக காரன் நான் இங்கு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு சாதனை நிகழ்த்தியிருக்கார் நரேந்திர மோடி. சரி, அப்படி சாதனை நிகழ்த்தினாரே நரேந்திர மோடி, ஒருவேளை அவர் பிறந்த ஜாதகம், பிறந்த குடும்பம், பிறந்த அரசியல் பின்னணி ரொம்ப பிரம்மாண்டமோ. ஜவஹர்லால் நேருவை பத்தி சொல்லுவாங்க, அவர் பள்ளிக்கூடத்துல படிக்கிறப்போ அவங்க அப்பா மோதிலால் நேரு பெரிய வழக்கறிஞர். அந்த பள்ளிக்கூடத்துக்கு 4 பக்கமும் வாசல் இருக்குமா, கேட்டு, தமிழ்ல சொன்னா கேட்டு. ஏதாவது ஒரு கேட்ல வந்து பையன் நின்னு அவனை அழைத்து போக வேண்டிய கார் அங்க இல்லையன்னா பையன் பதட்டப்பட்டுருவானே நேரு அப்படின்றதுக்காக பையனுக்கு ஸ்கூல் முடிஞ்சா 4 கேட்லயும் 4 கார் அவங்க அப்பா நிறுத்தி வச்சிருப்பாராம். அவ்வளவு பெரிய பணக்காரர் ஜவஹர்லால் நேருவோட அப்பான்னு கதை சொல்லுவாங்க. பின்னால நேரு அதை மறுத்திருக்கிறார், அப்படிலாம் இல்லைங்க, நாங்க பெரிய பணக்காரன்னு சொல்றதுக்காக அப்படி உருவகம் படுத்தி சொன்ன கதைன்னு சொன்னா கூட அப்படி ஒரு கதை வழக்கத்துல இருந்தது. 4 கேட்லயும் 4 கார் நிறுத்தி வச்சிருப்பாரு அவ ஐயா. அவ்வளவு பெரிய பணக்கார குடும்பம். மோதிலால் நேரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். அவருடைய மகன் தான் ஜவஹர்லால் நேரு. தான் பையனை உயர்ந்த இடத்துல உச்சாணி கொம்புல அமர வைத்து பார்க்க வேண்டும் என்று தனது வாழ்நாள் முழுக்க பாடுபட்டவர் தான் மோதிலால் நேரு. ஆனா நரேந்திர மோடிக்கு அப்படிலாம் யாரும் இல்லை. சாதாரண குடும்பம், ஒரு கிராமத்துல நடுத்தர வர்க்கத்துல அடித்தட்டு மக்களோடு மக்களாக இருக்கிற ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்தவர் தான் நரேந்திர மோடி. ஜவஹர்லால் நேரு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில லண்டன்ல போய் இங்கிலாந்துல போய் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். அப்ப எல்லாம் வழக்கறிஞரா இருக்கணும்னா 2 வகையான வழக்கறிஞர்கள். ஒண்ணு லண்டன்ல போனா பாரிஸ்டர் பட்டம், ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை மாதிரி இந்தியாவுக்குள்ளேயே படிச்சா வக்கீல் பட்டம், பிளீடர் அப்படின்னு ஒரு பட்டம். அப்படி காந்தி நேரு எல்லாம் பாரிஸ்டர் அவங்க எல்லாம். அடேங்கப்பா பெரிய இங்கிலீஷ்லாம் பேசுவார். நரேந்திர மோடி அப்படிலாம் இல்லைங்க. சாதாரண குடும்ப பின்னணி, ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம்ல டீ விற்று கொண்டிருந்த ஒரு சிறுவன் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி பிறக்கிறப்ப பின்னால ஒளிவட்டம் எல்லாம் சுற்றவில்லை, வானத்துல வால் நட்சத்திரம் வந்தது, விண்மீன் வந்தது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எப்பயும் போல இருந்துச்சு, வெயில் அடிச்சது. செப்டம்பர் மாசம் ஒருவேளை குஜராத்ல லேசா மழை தூரி இருக்கலாம், அவ்வளவுதான். இன்னைக்கு இந்திய ஜனநாயகத்துல நரேந்திர மோடி அவர்கள் நிரூபித்து காட்டியது, சாதித்து காட்டியது என்ன? ஒரு சாமானியன் வீட்டில் பிறந்த ஒருவன், ஒரு குடிசை வீட்டில் பிறந்த ஒருவன், பிளாட்ஃபார்ம், ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல டீ விற்று கொண்டிருந்த சிறுவனும் பிரதமராக முடியும் என்பதை நிரூபித்து காண்பித்திருக்கிறார் நரேந்திர மோடி என்பதுதான் மோடியின் சிறப்பு. ஒரு நல்ல பிரதமர் ஆட்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தால் அவரை மூன்றாம் முறையும் தேர்ந்தெடுப்போம் என்பதுதான் இந்திய வாக்காளர்களின் சிறப்பு. அது தமிழ்நாடு கொஞ்சம் மிஸ்ஸிங், நமக்கு இன்னும் போதிய விழிப்புணர்வு இல்லை, பின்னால் அதை பத்தி பேசுவோம். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு இவர்களது தியாகம் என்ன, சேவை மனப்பான்மை என்ன, அரசியல் கடப்பாடு என்ன, கமிட்மெண்ட் என்னன்னு பார்த்து அவங்களை உச்சாணி கொம்புல அமர்த்தி வைப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பு.
bjp கட்சியே அப்படிதான். வேலையை நீ பாரு, உன்னை நான் பாத்துக்கிறேன்றதான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் உங்களிடம் திரும்ப திரும்ப சொல்றேன். நீ போய் தலைவர்களை சுத்தி சுத்தி எல்லாம் வராத. ஏதோ தலைவர்களுக்கு சால்வை போட்டா தான் நம்மளை கண்டுக்குவாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. இங்க வேஸ்ட் சால்வை போடுறதெல்லாம். இந்த bjp வீட்டுல சுவிட்ச் எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. திமுக சுவிட்ச் கோபாலபுரத்துல இருக்கு, ஸ்டாலின் இருக்கு, உதயநிதி இருக்கு, சபரீசன் இருக்கு. 3 சுவிட்ச் இருக்கு திமுக, அவ்வளவுதான். இப்ப கனிமொழி அக்காவுக்கு ஒரு சுவிட்ச், 4 சுவிட்ச், ஒரே குடும்பம் தான் எல்லாம். ஏதாவது 4ல ஒரு சுவிட்சை போட்டீங்கன்னா உங்களுக்கு லைட் எரியும், பதவி கிடைக்கும், எம்எல்ஏ கிடைக்கும், மந்திரி கிடைக்கும், நீங்க கை காலில் விழுந்து வாங்கிட்டு வந்துடலாம். bjp அப்படி இல்லை, சுவிட்ச் எங்க இருக்குன்னே தெரியாதுங்க. எங்கேயாவது சுவிட்ச் எதுன்னு தெரியுது. இங்க எந்த சுவிட்சில் போட்டா இங்க பவர் கிடைக்கும், இங்க மாவட்ட தலைவராகலாம், மாநில தலைவராகலாம், மண்டல தலைவராகலாம். ஒயிட்ல அது தெரியாது யாருக்கும். என்ன காரணம்? அந்த மாதிரி பவர் சுவிட்சே இல்லாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீ வேலையை மாத்திரம் பார்த்தா போதும், உன்னை பார்த்துக் கொள்வதற்கு தலைமை இருக்கிறது, ரெடார் இருக்கு. பார்ட்டியோட ரெடார்ல நீ சிக்கவ, உன்னைக்கு உச்சாணி கொம்புல அமர்த்தி வைப்போம். அப்படிதான் இங்க எல்லாம் தலைவரா இருக்காங்க, அப்படிதான் இங்க முன்னணிக்கு வந்திருக்காங்க. நிதின் கட்கரி அவர்கள் சொல்வார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக மூத்த தலைவர், அவருக்கு பெயிண்ட்ல சுவத்துல எழுத சொல்லுவாங்களா, அவருக்கு எழுத தெரியாது, எழுத வராது, நல்லா எழுத வராது. அதனால அவர் என்ன பண்ணுவாரா, பெயிண்ட் டப்பாவை கையில பிடிச்சுக்கிட்டு இப்படி தூக்கிட்டே நிப்பாராம். அவருடைய நண்பர் ஒருத்தன், அவன் நல்லா எழுதுவானா சுவத்துல. இவர் போய் கேட்டுக்கு வர, எனக்காக கொஞ்சம் எழுதி கொடு, கட்சிக்குள்ள தாமரை இந்த சின்னம் வரையணும், நமது வேட்பாளர் வெற்றி சின்னம்லாம் எழுதணும் நாக்பூர்ல. அவன் இவருக்காக எழுதி தருவானா. அவனுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் பணம் இருக்காது, ஃப்ரெண்ட்லி ஹெல்ப், அவ்வளவுதான். இவர் சொல்லுவார், பெயிண்டை தூக்கிட்டே நிப்பேன், அவன் அந்த பெயிண்டை முக்கி முக்கி எழுதிட்டே இருப்பான். ரொம்ப நேரம் தூக்கி கை வலிக்கும், தூக்கி தலையில வச்சுக்குவேன், தலையில வச்சுக்கிட்டே நிப்பேன், அவன் எழுதுவான். இதுதாங்க பாரதிய ஜனதா கட்சி. ஒரு தடவை முன்னாள் அதிமுக அமைச்சர் ஒருத்தர் சொன்னாரு, அண்ணா உங்க கட்சியில தொண்டர்கள் எண்ணிக்கை குறைவா இருக்குண்ணே, எங்க கட்சியில எண்ணிக்கை தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகம் அப்படின்னார். நான் அவர்கிட்ட சொன்னேன், தொண்டர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம் bjp, ஆனால் எண்ணத்தால் உயர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள். எண்ணத்தால் உயர்ந்தவர்கள். உங்க கட்சியெல்லாம் பொலிட்டிக்கல் லேபர் தான் இருக்கான், அரசியல் தொழிலாளிகள் மற்ற கட்சியில இருக்காங்க, வேலை செய்வாங்க, ஆனா அவங்களுக்கு அந்த கூலியை கொடுத்தே ஆகணும். அவன் என்ன செய்வான் பாவம், சாதாரண ஆளு, ஏதோ வேலை செஞ்சு அவன் குடும்பத்துக்கு பணம் கொடுத்தா தானே, இல்லைன்னா வீட்டுல வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதனால அரசியல் தொழிலாளர்களாகவே நீங்க வச்சிருக்கீங்க, பொலிட்டிக்கல் லேபர்ஸ். bjp தான் பொலிட்டிக்கல் கேடர் இருக்காங்க. பணம் இல்லாமலும் வேலை செய்கிற ஒரே தொண்டன் பாரதிய ஜனதா கட்சி தான். ஒருபடி மேல போய் சொல்றேன், தனது கை பணத்தை போட்டு கட்சிக்கு செலவு செய்கிற தொண்டர்கள் இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நான் மதுரை பகுதிகளில் சொல்லுவேன், கட்சி நிகழ்ச்சிக்கு எவ்வளவு செலவானாலும் கவலைப்படாது, எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்ணும், எத்தனை ஆயிரம் வேணாலும் செலவு பண்ணும், கட்சி உங்ககிட்ட கணக்கே கேட்காது. அப்ப இவ்வளவு தாராள மனப்பான்மை உள்ள கட்சியா? ஆமா, ஓம் பணம் நீ செலவழிக்கிற, நல்லா செலவழி. இப்படி சொல்ற கட்சி எங்கேயாவது பாத்துருக்கீங்களா? சுதீர் முருகன் அப்படிதான் சொல்லுவார், உங்க பணம் நீங்க செலவழிங்க. இதே பொதுக்கூட்டம் இத்தனை பேரை வச்சு திமுகவோ அண்ணா திமுகவோ போட்டா 10 லட்ச ரூபாய் கணக்கு எழுதியிருப்பான். நம்ம பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்துவோம் நம்மால. கடைசியா பார்த்தா இவர் அதை அந்த பொறுப்பு ஏத்துக்கிட்டாருங்க, இவர் இந்த பொறுப்பு ஏத்துக்கிட்டாரு, மேடைக்கு இந்த இவர் மண்டல தலைவர் பணம் கொடுத்தாரு, டீ செலவுக்கு இவர் கொடுத்தாரு, கடைசியா மாவட்ட தலைவருக்கு என்ன செலவு? Zero budget. இப்படி ஒரு கட்சி நடத்த முடியும் இந்த 21ஆம் நூற்றாண்டுல நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மகுடஞ்சாவடி மக்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இதெல்லாம் தான் புரிந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் புதிய கோணத்துல பார்க்கணும், புதிய கோணத்துல பார்க்கணும். பாருங்க, நீங்க ராமலிங்க அண்ணன் பேசும்போது எனக்கு ரொம்ப மனதுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. வெற்றி பெற்ற வேட்பாளர் வந்து நன்றி சொல்லவில்லை என்பது மாத்திரமல்ல, அவர் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் என்பது கூட அவருக்கு தெரியாது. ஈஸ்வரனுக்கு போனை போட்டு எம்பிக்கு, நீ எலெக்ஷன் ப்ராமிஸ், தேர்தலில் வாக்குறுதி கொடுத்திய தம்பி, என்னெல்லாம் கொடுத்தேன்னு கேளுங்க. அது தேர்தலோட மறந்து போச்சு. எலெக்ஷன்ல 6ஆம் தேதி ஏப்ரல் 19ஆம் தேதி மாலை 6 மணியோட மறந்து போச்சு, போயிந்தி கான். இந்த தேர்தலில் மூன்றாவதா வந்த வேட்பாளர் ராமலிங்க அண்ணன் வெற்றி வாய்ப்பை இழந்தவர். அவர் சொல்றாரு, ஏன் நான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி காண்பிப்பேன்னு சொல்றாருங்க. எந்த கட்சியில எந்த ஊர்ல இப்படி ஒரு வேட்பாளர் நீங்க பார்த்திருக்க முடியும் சொல்லுங்க. நான் ட்ரெயினை நிறுத்துறேன்னு சொன்னேன், நிறுத்துவேன். புதிய ரயில் பாதை அமைக்கிறேன்னு சொன்ன அமைப்போம். bjp Namakkal நாடாளுமன்றத்தில் தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் என்ன கொடுத்தோமோ அதை நாங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டாலும் அதை நிறைவேற்றுவோம் சொல்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். மக்களுக்கு நன்றி சொல்லதான் இங்க வந்திருக்கோம். ஆனால் மக்களும் பாரதிய ஜனதா கட்சியை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். தோற்று போன வேட்பாளர் நான் வந்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுவேன் எங்கே சொல்வாரு? மதுரையில் நான் அப்படி சொன்னேன், தோற்றுவிட்டாலும் நான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன் மதுரையில் நான் பேசிட்டு தான் வந்திருக்கேன் 10 நாளைக்கு முன்னால. நான் அப்படி பேசுறது அண்ணன் அவர்களுக்கு தெரியாது. அண்ணன் அதே தான் பேசுறாரு. ஏன்? பிஜேபி காரன் எல்லாம் ஒரே மாதிரி தான் பேசுவான், டாப் டு பாட்டம் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா இதில் தேசத்தை நேசிக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, தாய்நாட்டை நேசிக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. அதனால இந்த அடிப்படை தன்மை புரிந்து கொண்டுதான் நாம் பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறோம். இன்னைக்கு இந்தியாவில பாரத நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது?
எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கும் சொல்லுங்க. நான் மணிக்கணக்கா, மைல் கணக்கா, கிலோமீட்டர் கணக்கா வந்துகிட்டே இருப்போம். மதுரையில இருந்து எத்தனையோ கிலோமீட்டர் போறோம், கடைசியா 2.5 மணி நேரத்துல இங்க வந்து நிக்கிறோம். என்ன காரணம்? மதுரையில இருந்து கிளம்புனா மகுடஞ்சாவடி வர்றதுக்கு 2.5 2.75 மணி நேரத்துல வந்துடலாம். என்ன காரணம்? இது மோடி ஐயா போட்ட ரோடுன்றதுதான் காரணம். நரேந்திர மோடி போட்ட நேஷனல் ஹைவேஸ்ல நீங்க வந்தீங்கன்னா விரைவா வரலாம், சுகமா வரலாம், சீக்கிரம் வரலாம், சந்தோஷமா வரலாம். எங்க இந்த மகுடஞ்சாவடியில இருந்து பக்கத்துல ஒரு ஊருக்கு போய் பாருங்க, 10 கிலோமீட்டர்ல உங்களுக்கு 1.75 மணி நேரம் ஆகும். ஏன்னா ஸ்டாலின் போட்ட ரோடுங்கிறதுனால காரணம். ரோடு நல்லா இருந்தா நரேந்திர மோடி போட்டது, ரோடு குண்டும் குழியுமா இருந்தா அது ஸ்டாலின் போட்டது. ரோட்ல ஆக்சிடென்ட் இல்லாம நல்லா போயிட்டு இருந்தோம்னா அது நரேந்திர மோடி போட்ட ரோடு, கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சு அது ஐயா ஸ்டாலின் போட்ட ரோடு. அப்படித்தானே இருக்கு ஆட்சி. வெக்கமா இல்லையா அந்த திமுக? மகுடஞ்சாவடி பேருந்து நிலையத்துல ஒரு கழிவறை இல்லைன்னு மாநில தலைவர், மாவட்ட தலைவர் வருத்தப்படுறாங்க. எவ்வளவு பெண்கள், நீங்க ஆண்களை கூட விட்டுருங்க, அவன் எப்படியோ போவான். எவ்வளவு பெண்கள் அந்த பேருந்து நிலையத்துக்கு ஒரு நாளைக்கு வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு பேரூராட்சியில கிட்டத்தட்ட எப்படி ஒரு 2-3 ஆயிரம் பெண்களாவது அந்த பேருந்து நிலையத்துக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு போவாங்க. அப்போ ஒரு கழிவறை, பெண்கள் கழிவறை கூட இல்லாத ஒரு இடம். இந்த மேடையில நான் சொல்லுகிறேன், மாவட்ட தலைவர் ஏதோ மேடையில பேசுறதோட விட்டுறக்கூடாது. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் பார்க்கணும், கலெக்டர். மாநில அரசாங்கத்துக்கு மகுடஞ்சாவடி பஸ் ஸ்டாண்ட்ல டாய்லெட் கட்ட துப்பு இல்லைன்னா, அதே வார்த்தை சொல்லுங்க, துப்பு இல்லைன்னா எங்க கிட்ட சொல்லுங்க, சென்ட்ரல் ஃபண்ட்ல ஸ்வச் பாரத்ல நாங்க பணம் வாங்கி தர நரேந்திர மோடிட்ட, அந்த பணத்தை வச்சாவது டாய்லெட் கட்டுங்கன்னு சொல்லுங்க. மாவட்ட தலைவர் போய் பாருங்க, கலெக்டர். துப்பு இல்லைன்னான்னு கேளுங்க, துப்பு இல்லைன்னான்னு கேளுங்க. டாய்லெட் கட்ட துப்பு இல்லை. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எவ்வளவு டாக்ஸ் வாங்குறான்? ஒவ்வொரு பிரைவேட் பஸ் எவ்வளவு பணம் வாங்குறான்? டாக்ஸ் கலெக்ஷன் பண்றான் இந்த பஞ்சாயத்து. ஊருக்குள்ள என்ட்ரி டாக்ஸ் எவ்வளவு வாங்குறான்? ஒரு டாய்லெட் கட்ட முடியலன்னா என்ன கஷ்டம், என்ன கஷ்டம் இது? அப்படி என்ன ஒரு அரசாங்கம்? இவனுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு தொலைக்கிறோம். நீ டாய்லெட் போறே போல, எனக்கு நீ 500 ரூபாய் பணம் கூட நான் ஓட்டு போடுறேன்றோம். நம்ம 500 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு யாருக்கு வேணாலும் ஓட்டு. திமுக என்ன தைரியம் சொல்லுங்க பாப்போம். நல்ல ஆட்சி செய்யறாங்களா? நல்ல வேட்பாளர்களை, ராமலிங்கம் மாதிரி நல்ல வேட்பாளர்களை நிறுத்தி உங்ககிட்ட ஓட்டு கேட்டாங்களா? இல்ல தீவிரமா வீடு வீடா வந்து பிரச்சாரம் பண்ணாங்களா? நாங்க மதுரையில பிரச்சாரம் பண்றோம், வீடு வீடா போய் நோட்டீஸ் கொடுத்து ஐயா வணக்கம், தாத்தா வணக்கம், பாட்டி வணக்கம்ன்றோம். dmk வர அப்படி நோட்டீஸ் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். தூக்கி போடுறான் அப்படி வீடு வீடா அப்படி சர் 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 சர். ஏன்னா dmk கிடையாது, கமர்ஷியல், கூலிக்கு ஆள் பிடிச்சி வேலை நடக்குது. நம்ம வீடு வீடா போய் பேசி பேசி ஓட்டு கேட்கிறோம். தூக்கி போட்டு ஓட்டு போறவனுக்கு, தூக்கி எரிஞ்சு பேசுறவனுக்கு ஓட்டு போடுறான் நம்ம ஆளு 500 ரூபாய் தர்றான்றதுனால. நம்ம வீட்டுல ஒருத்தர் வந்து கல்யாண பத்திரிக்கை, எங்க வீட்டுல கல்யாணம் வந்திருக்கேன், அப்படி தூக்கி போட்டு போனா வீட்டு கல்யாணத்துக்கு போவோமா? அவன் பிரியாணி போட்டாலும் போவோமா? ஒரு பத்திரிக்கை முறையா கூட கொடுக்கலடா, என்னடா மரியாதை கொடுக்குற, நான் மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டோமா? நோட்டீஸ் தூக்கி போட்டு போறோம், நம்ம ஓட்டு போட்டு போறோம்.
அவனுக்கு ஒரே தைரியம், காசு கொடுத்தா ஓட்டு போட போறாங்க, அவ்வளவுதான். நம்மளும் அதுதான் சொல்றோம், நீ ஓட்டுக்கெல்லாம் கேட்டு வராதண்ணே, நோட்டீஸ் கொடுத்தெல்லாம் வராதண்ணே, உன் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதண்ணே, எலெக்ஷனுக்கெல்லாம் நீ கவலைப்படாதண்ணே, போன் போட்டெல்லாம் ஓட்டு கேட்காதண்ணே, ஒரு நேரத்தை வேஸ்ட் பண்ணாதண்ணே. அப்புறம் நான் என்னக்கா செய்யணும், ஒரு 500 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டே இருந்தேன். ஒரு 500 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டே இரு. அப்புறம் பாரு நான் என்ன ஓட்டம் ஓடி வர்றேன், வாக்குச்சாவடிக்கு வந்து எப்படி அடி அடி குத்து குத்துன்னு குத்துறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு நாம சொல்லுவோன்ற தைரியம் அவனுக்கு. அதனால பணம் கொடுத்து எல்லாம் ஜெயிச்சிடான்னு நினைக்கிறேன். அந்த பணம் எங்க இருந்து வருது? திமுகவுக்கு தேர்தலை சந்திப்பதற்கு இத்தனை ஆயிரம் கோடி பணம் எங்கிருந்து வருகிறது? நம்ம பணம் தாங்க, நம்ம பணம் தான். நம்ம பணத்தை எடுத்துதாயா நமக்கு தர்றான்னு தெரியாமலே அந்த காசு தர்றான் காசு தர்றான்னு ஓட்டு போட்டு தொலைச்சோம்னா எங்க போய் நிக்கும்? ஒருத்தன் நாய் வளர்த்தான். நாய் ரொம்ப வீக்கா போச்சு, உடம்பு சரியில்லை. வெட்டினரி டாக்டர்கிட்ட போனான். டாக்டர் சொன்னாரு, என்னப்பா சரியா சத்தே இல்லப்பா, நல்ல சாப்பாடு தர மாட்டியா, நாய்க்கு உடனடியா சூப்பு கொடு அப்படின்னாரு. நாய்க்கு சூப்பு கொடுக்கறது கூட என்கிட்ட வசதி இல்லைங்கன்னா. என்னமோ பண்ணி தொலை, நாய்க்கு ஏதாவது சூப்பு கொடுத்தீங்கன்னா பொழைக்கும், இல்லைன்னா 2 நாள்ல செத்து போயிரும், தூக்கிட்டு போ அப்படின்ட்டு ஏதோ இருந்த மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. இவன் வீட்டுக்கு வந்தா நாய் மேல உனக்கு ரொம்ப பாசம். அப்படியே பார்த்துட்டே இருந்தா, என்னடா டாக்டர் இன்னும் 2 நாள் நாய் செத்து போகும்னு சொல்றாரு, சூப்பு கொடுக்க சொல்றாரு, என்ன பண்ணலாம்னு யோசிச்சிட்டே இருந்தான். அந்த நாய் வால் ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே பார்த்தா, இதுவே 2 நாளா சாக போற நாய், இதுக்கு எதுக்கு வால், இதுக்கு சூப்பு வேற கொடுக்க சொன்னார் டாக்டர். அதனால ஒரு சிசர்ஸ் எடுத்துட்டு வா, கத்திரிக்கோல் எடுத்துட்டு வா அப்படின்ட்டு நாய் வாழை டக்குன்னு வெட்டினான். நாய்க்கு ரத்தம் வருது, will will கத்துது. ஆனா அதை வச்சு அந்த வாழை வச்சு சூப் போட்டான், நாய் குடிச்சான், சந்தோஷமா அந்த நாய் குடிக்கும். நாய் வாழை வெட்டி நாய்க்கு சூப் போட்டு கொடுக்கறது மாதிரி என் காசை எடுத்து எனக்கு ஓட்டுக்கு பணம் போட காசு கொடுக்குற திமுக, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப. நாய்க்கு பின்னால ரத்தம் வலியுது, ஆனா முன்னால சூப்பு டேஸ்டா இருக்கிறதுனால ரத்தம் வலியுறது தெரியல நாய்க்கு. இங்க நாயின்னு நான் என்னத்தான் சொல்லிக்கிறேன், உங்களை சொன்னா அஃபென்ஸ் ஆயிடும்ன்றதுனால நான் என்ன சொல்லிக்கிறேன், என் காசை எடுத்து தான் எனக்கு தர்றான் காசு. ஓட்டு போட்டு திமுக எம்எல்ஏ வந்துடுறாரு, எம்பி வந்துடுறாரு, மந்திரி வந்துடுறாரு. ரேஷன் கடையில போய் 1 கிலோ ஜீனி வாங்கினா 720 கிராம் தான் இருக்கு, அப்படித்தானக்கா? நேரா ரேஷன் கடைக்கு அக்கா போகுது, என்னையா 1 கிலோ ஜீனி சக்கரை வாங்கினா அப்படிதான் 800 கிராம் கூட இல்ல. அக்கா அன்னைக்கு 500 ரூபா ஓட்டு போட வாங்கின இல்லக்கா? ஆமா. உனக்கு தெரிஞ்சு போச்சா? ஆமா தெரியும்க்கா. அது இதுல இருந்து எடுத்ததாக்கா. சரி வந்துரு. கான்ட்ராக்டர் வந்து நம்ம ஊர்ல கிராம சாலைகள் ரோடு போடுறாரு. மறுநாள் இன்னைக்கு சாயங்காலம் ரோடு போட்டு போறாரு, மறுநாள் காலையில பள்ளம் பள்ளமா இருக்கு. நாங்க பல ஊர்ல பார்த்துட்டு தான் சொல்றோம். மதுரை பக்கம் வாடிப்பட்டின்ற ஊர்ல இன்னைக்கு முதல் நாள் சாயங்காலம் ரோடு போட்டு போனா மறுநாள் காலையில நாங்க அப்படி கையை வச்சு அப்படியே தூக்குறோம், தோசையை புரட்டி போட்டா தோசை வரும்ல அந்த சட்டுவத்துல, அது மாதிரி அப்படி அப்படியே வந்துட்டே இருக்கு கல் தாறு. இது பேர் ரோடு. அப்படியே எடுத்துட்டு போய் காமிச்சா நம்மால் கலெக்டருக்கு முன்னால.